பயிற்சி 6.5 இருக்கக்கூடிய மூன்றாவது கணக்கை GeoGebra 3D graphics வியூவில் பார்த்து எம்மின் மதிப்பை, அதாவது ரெண்டு லைனு இன்டர்செக்ட் ஆகுதுன்னா அதுலேருந்து எம் அப்படிங்கிற அந்த தெரியாத வேல்யூவை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத 3D graphics வியூவில் பார்த்து தெரிஞ்சுக்குவோமா? இப்போ 3 டைமென்ஷனில் ஃபஸ்ட்டு லைனை இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். எக்ஸ் அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. இது பாயிண்ட்டு, இது அது மேலே இருக்கக்கூடிய வெக்டர். இப்போ ரெண்டாவது லைனில் தான் என்ன இருந்துச்சுன்னா எம்முங்கிற வெக்டர் இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது லைன் அப்படிங்கிறது எம்முக்கு ஒரு வேல்யூ கொடுத்துட்றோம் -1ன்னு. அதனால் அதோட லைன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு இன்டர்செக்ட் ஆகலை. இப்போ ரெண்டாவது லைனில் தான் என்ன இருந்துச்சு, பாயிண்டில் ஒய் கோஆர்டினேட்டில் எம் இருந்துச்சு. அது இப்போ -1 கொடுத்துருக்கோம். இப்போ ரெண்டு இன்டர்செக்ட் ஆகலை. இப்போ பாருங்கள், 0 1 2 3 இப்படி பார்த்தோம்னா இது இன்டர்செக்ட் ஆகலை. ஒரு குறிப்பிட்ட பாயிண்டில் பார்த்தீங்கன்னா வெரி க்ளோஸ் டு இன்டர்செக்ஷன் பாயிண்ட்டுக்கு நியரஸ்ட்டாக வந்திருக்குது. இப்போ பாருங்கள், ரெண்டு இன்டர்செக்ட் ஆகலை. எம்மோட வேல்யூ 4.5, எம்மோட வேல்யூ 4.5 இருக்கிறப்ப ரெண்டு லைனும் இன்டர்செக்ட் ஆகுது பாருங்கள். இன்டர்செக்ஷன் பாயிண்ட் கூட நமக்கு ஏன்னு தெரியுது பாருங்கள். அந்த ரெண்டு லைனும் மேலேயே அந்த பாயிண்ட் இருக்குது. இதே 4.4ல் ரெண்டும் இன்டர்செக்ட் ஆகலை, 2.5லலாம் இன்டர்செக்ட் ஆகலை பாருங்கள். கரெக்டாக எம்மோட வேல்யூ 4.5 வைக்கும்போது தான் ரெண்டு லைன் மேலேயும் அந்த இன்டர்செக்ஷன் பாயிண்ட்டு அப்படிங்கிறது ரெண்டு லைன் மேலேயும் இருக்குது பாருங்கள். இதன் மூலமாக எம்மின் வேல்யூ 4.5, அதாவது 9/2ங்கிறத 3D graphics வியூவில் ரெண்டு லைன் எப்படி இன்டர்செக்ட் ஆகுது 3 டைமென்ஷனில் அது எப்படி தெரியும் அப்படிங்கிறத கிராஃபிக்ஸ் வியூவில் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். Thank you.